की जय। आदिशक्ति जगत जननी श्री माता जी की जय। सभी दिव्य महान विभूतियों की जय। मानव धर्म की जय। सत्य सनातन धर्म की जय। साक्षी दरबार की जय। हंस वंश की जय। மதிப்புக்குரிய திரு பால்ஜி அவர்களே, அன்பான பக்தர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, நம் அனைவரும் இங்கு குரு மகாராஜ் அவருடைய கிருபையால் பஜனங்கள் பாடுவதற்கும் சந்த் மகாத்மாக்கள் அவர்களுடைய சத்சங்கம் கேட்பதற்கும் இங்கு கூடியிருக்கிறோம். ரெண்டு சந்தோஷமான விஷயம். ஒன்று வந்து நம்ம சிவாஜி பிரியா அவங்களுடைய இல்லத்தில் நம்ம இன்னைக்கு கூடியிருக்கிறோம் அந்த நல்ல நாளில். இன்னொன்று வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, சுவேஷ்ஜி பரம்பூஜ்ய சுவேஷ்ஜி மகாராஜ் அவருடைய பிறந்த நாளை நம்ம இங்கே கொண்டாடுறோம். இந்த நல்ல நாள். ஒரு சின்ன ஒரு கதை சொல்கிறேன். அதாவது திருதராஷ்டிரர் வந்து கேட்குறார் கடவுள்கிட்ட, நான் வந்து இன்னும் பாவம் ஒன்றும் பண்ணலையே, நல்லது தானே நான் பண்ணியிருக்கேன், எனக்கு ஏன் வந்து நான் ஏன் இந்த 100 புத்திரர்களை வந்து நான் இழந்துட்டேன் என் வாழ்க்கையில, நான் எதுவுமே பாவம் பண்ணலையே அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்குறாரு. அப்போ கடவுள் சொல்றாரு, நீ உன்னுடைய 10வது ஜென்மம் இல்லை, நீ 20வது ஜென்மம் இல்லை, ஆனா 104வது ஜென்மத்துல நீ வந்து ராஜாவா இருந்த. அப்ப ராஜாவா இருக்கும்போது இந்த அன்னபக்ஷி பெண் ஆண் அந்த ரெண்டுத்தையும் சேர்த்து நீ வாங்கின, வாங்கிட்டு நீ அதை வளர்த்த. அப்போ அப்படி வளர்க்கும் போது ஒரு நாள் வந்து அந்த பக்ஷணம் செய்கிறவர், உணவு செய்கிறவர், சாப்பாடு செய்கிறவர் வந்து என்ன பண்றாருன்னா, மாம்சம்னா இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ மாம்சம் வந்து என்ன பண்றாருன்னா, அந்த அன்னபக்ஷி குட்டி போடுது, ஒரு குட்டி போடுது, ரெண்டு குட்டி போடுது, அப்படியே நிறைய குட்டி போட்டுட்டே வருது. அப்போ ஒரு நாள் அந்த அன்னபக்ஷியை அந்த குட்டியை வந்து கொன்னுட்டு அந்த மாம்சத்துல கறி வைக்கிறது. அப்போ இவர் சாப்பிட்றாரு. இவருக்கு இது என்ன விஷயம்னு தெரியாது. இவர் சாப்பிட்றாரு, ரொம்ப சுவையா இருக்கே, நீ என்ன இன்னைக்கு செஞ்ச அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி இந்த மாம்சம் நான் இந்த வந்து அன்னபக்ஷி அந்த குட்டியை வந்து நான் கொண்டுட்டு அதில் தான் நான் வந்து கறி பண்ணேன், ஆனால் ரொம்ப நல்லா இருக்கு, இப்படியே பண்ணு, டெய்லி தினமும் பண்ணு. அப்போ என்ன பண்ணாரு, ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு குட்டியை சாவடிச்சு அவர் வந்து அந்த மாம்சத்தை வந்து கறியாக செய்கிறார். அப்படியே 100 குட்டியை சாகடிச்சு அந்த 100 நாள் 100 வாட்டி அந்த கறியை வந்து சாப்பிட்ருக்காரு. அதனுடைய பலன், அந்த கர்மத்தினுடைய வினை தான் நீ இன்னைக்கு வந்து உன்னுடைய 100 புத்திரர்களையும் நீ வந்து இழந்துட்டு, உன் கண் முன்னாலேயே நீ அந்த 100 புத்திரர்களை நீ வந்து இழந்துட்டு இன்னைக்கு நீ இருக்கிற. அதே மாதிரி தான் பீஷ்மாச்சாரியர். பீஷ்மாச்சாரியர் என்ன பண்றாருன்னா, அவர் பகவான் கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறார், நான் வந்து தர்மத்துக்கு தானே தொடர்ந்து இருக்கேன், நான் எதுவுமே தப்பு பண்ணலையே, நான் ஏன் சிரசேகையில, அதாவது சிரசேகையில படுத்துட்டு இருக்காரு, எவ்வளோ அம்பு அவர் உடம்பு ஃபுல்லா. அப்போ அந்த சிரசேகையில படுத்துட்டு இருக்கும்போது நான் என்ன பாபம் பண்ணேன், நான் ஏன் இப்படி அனுபவிக்கிறேன், நரக வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கிறேனே அப்படின்னு. அப்போ அவர் சொல்றாரு, உன்னுடைய 100வது ஜென்மம், இந்த ஜென்மம் இல்லை, 100வது ஜென்மத்துல நீ ராஜாவா இருந்த. இப்ப நீ ராஜாவா இருக்கும்போது ஒரு பாம்பு உன்னை வந்து தாக்க வந்தது. அந்த பாம்பு தாக்க வந்த போது நீ என்ன பண்ண, அம்பு அந்த பாம்பு மேல எழுத, ஒரு அம்பு இல்லை, ஒரு ஒரு அம்பா எய்த நீ நிறைய அந்த உடம்பு ஃபுல்லா அம்பு எய்திட்டு அது வந்து ரத்தம் அந்த உடம்புல வந்து ரத்தம் ஃபுல்லா போனதுக்கு அப்புறம் தான் அதனுடைய உயிர் போச்சு. அதாவது அவ்வளோ அம்பு, ஒரு அம்பு எய்தாலே எவ்வளோ ரத்தம் நம்ம உடம்புல இருந்து வரும். அப்ப அவ்வளோ ரத்தம் வந்து போனதுக்கு அப்புறம் தான் அது உயிர் விட்டுது. அதனாலதான் இன்னைக்கு நீ வந்து சிரசேகையில படுத்துட்டு இருக்க, உன்னுடைய உயிர் ஊசலாட்டிட்டு இருக்கு, உன்னுடைய உடம்புல இருக்கிற அந்த அவ்வளோ ரத்தம் போற வரைக்கும் உன்னுடைய உயிர் வந்து துடிச்சுட்டு இருக்கு. அப்போ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன புரியுது? நம்ம நினைக்கிறோம் இந்த ஜென்மத்துல நம்ம செய்த பாவம், நம்ம எந்த ஜென்மத்துல செய்த பாவமோ இந்த ஜென்மத்துல நம்மளுக்கு வரலாம். நம்ம நினைப்போம் நம்ம ஒன்றும் தப்பு பண்ணலையே, நம்ம ஏன் இவ்வளோ அனுபவிக்கிறோம், நம்ம சத்சங்கம் வரோம் எல்லாம் நம்ம நினைப்போம். ஆனா அது இல்ல உண்மை. பல ஜென்மங்கள், 84 லட்சம் ஜென்மங்களுக்கு அப்புறம் ஆண்டவனுடைய கிருபையால் ஒரு மனித பிறவி. அப்ப அவ்வளோ ஜென்மம், ஏதோ ஜென்மத்துல நம்ம செய்த பாவத்தை நம்ம அனுபவிக்கிறோம். ஆனா பாருங்க, குரு மகாராஜுடைய தர்பார்ல வந்து குரு ஆக்கிய பிரகாரம் சத்சங்கம், சேவா, தரிசனம், இதெல்லாம் நாமஸ்மரணம், தியானம், இதெல்லாம் நம்ம பண்ணும்போது குரு மகாராஜ் நம்மளுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுப்பார். 100%, 99% எடுக்கிறாரு. எவ்வளவு எடுக்கிறாரு? 99% எடுக்கிறார். 1% தான் நம்மளுக்கு கொடுக்குறாரு. ஏன்னா நம்ம கொஞ்சம் சத்சங்கம் வரோம், கொஞ்சம் கொஞ்சம் சேவை பண்றோம், தனமன தான கொஞ்சமா நம்ம செய்யறோம். அதுக்கே குரு மகாராஜ் அவ்வளோ எடுத்துட்டு அந்த 1%, 1% தான் கொடுக்குறாரு. ஆனா அந்த 1% நம்மளுக்கு வந்து 99% அளவுக்கு பெருசா நம்மளுக்கு அனுபவிக்க முடியல. அப்ப அதுதான் அந்த கர்ம பலம். நம்ம நினைக்க கூடாது. ஒரு செகண்ட்ல நம்ம நினைப்போம், என்ன நம்ம டெய்லி சத்சங்கம் அடிக்கடி போறோம், மகாத்மாக்களுக்கு சேவை செய்யறோம், நம்ம என்ன பண்றது ஒண்ணுமே இல்லை. நம்ம எவ்வளவு கொலை பண்ணியிருக்கோமோ, எவ்வளவு பேரை தாக்கியிருக்கோமோ நம்மளுக்கு தெரியுமா? நம்மளுக்கு தெரியாது. அப்ப அவ்வளவும் குரு மகாராஜ் எடுக்கிறார். அதே போல இன்னொரு கதை ஒண்ணு சொல்றேன். ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தார். அப்ப அவருடைய பேர் வந்து திலீப். அப்ப அவரு வந்து என்ன பண்ணுவாருன்னா, அவர் வந்து தினமும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவார். எனக்கு வந்து பிறக்கிற மகன் வந்து சந்த் மகாத்மாக்களுக்கு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணிச்சு சேவை செய்யணும் அப்படின்னு தினமும் அவர் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவார். அப்ப அவ்வளோ அவர் பிரார்த்தனை பண்ணதனுடைய பலன் வந்து அவருக்கு ஒரு மகன் கொடுப்பார் கடவுள். ஒரு மகன் பிறப்பார். அந்த மகனுக்கு வந்து பேரு ரகுன்னு பேரு வைப்பார். அப்ப அந்த ரகு வந்து அப்படியே பெருசாகி அவரும் ராஜாவுடைய மகன், ராஜா தானே, அப்ப அப்படியே அவரும் ராஜாவா ஆவாரு. அவருக்கு வந்து திருமணம் நடக்கும். திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து அவருக்கு புரியும், அவருடைய மனைவிக்கும் இந்த மாதிரி சந்த் மகாத்மாக்களுக்கு சேவை, அவங்கள உபசரித்து அவங்களுக்கு சேவை செய்யறது ரொம்ப விருப்பம்ன்றது அவருக்கு உணர்வார் அவர். அப்ப ஒரு நாள் என்ன பண்ணுவாருன்னா, இவரு இந்த திலீப், இந்த அப்பா வந்து கூப்பிடுவார். ரகு அவரை கூப்பிட்டுட்டு சொல்வாரு, எனக்கு ஒரு ஆசை இருக்கு மகனே, நீ வந்து உன்னுடைய பாரு, உனக்கு வந்து நீ ரொம்ப பாக்கியசாலி, ஏன்னா உனக்கு கிடைச்ச மனைவி பத்தியா சந்த் மகாத்மாக்களை உபசரித்து அவங்களுக்கு போஜனம் செஞ்சு அவங்களுக்கு சேவை செய்ய விருப்பம் இருக்கிற மனைவியா உனக்கு கிடைச்சிருக்கு. அப்ப எவ்வளோ பாக்கியம் நீ பண்ணியிருக்க. அதே மாதிரி நீயும் உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நீ அந்த சந்த் மகாத்மாக்களுக்கு சேவை செய்யறதுக்கு நீ தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இவர் கேட்பாரு. இவர் கேட்டுட்டு இவர் வருவாரு, அவர் போவார். அடுத்த நாள் ஆகும். அடுத்த நாள் ஆகும்போது என்ன ஆகும், இவங்க வந்து மகாத்மாக்களை வீட்டுக்கு கூப்பிட்டுருப்பாங்க. அப்ப அந்த மனைவி சமைச்சு போஜனம் எல்லாம் வந்து அந்த மகாத்மாக்களுக்கு கொடுப்பாங்க. அப்ப போஜனம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு அதுக்கு முன்னாடியே வந்து இவர் என்ன பண்ணுவாரு, மகாத்மாக்கள் எல்லாம் வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, மகாத்மாக்கள் எல்லாம் வந்திருக்காங்களே சொல்லிட்டு அப்பா கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கதான் நீங்க கவனிச்சு கேட்கணும். சத்சங்கம் சொல்லும் போது எங்கேயும் எந்த சைடும் பார்க்கக்கூடாது. அப்பா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அப்பாவை போய் கூப்பிடுறதுக்கு போவாங்க. அப்பாவை கூப்பிடுறதுக்கு ரூம்குள்ள போன உடனே அப்பா இறந்து போயிருப்பாரு. என்ன ஆயிருக்கும், அப்பாவுக்கு இறந்து போயிருப்பார். உடனே இவர் என்ன பண்ணுவாருன்னா, கதவு சாத்திட்டு ஒரு செகண்ட் அவருக்கு இறந்து போனாரு சொல்லும்போது கண்ணுல அப்பா தானே ஒரு சொட்டு தண்ணி வரும். ஆனா உடனே அவரு கண்ட்ரோல் பண்ணிடுவார். கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த கதவை லாக் பண்ணிடுவார். ஏன்னா யாரும் அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேராக வருவார். இங்கே மனைவி சந்த் மகாத்மாக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு இன்னும் போஜனம் செய்யணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பாருங்க. சாதாரண நம்மள மாதிரி மனுஷங்களா இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ எங்க அப்பா இறந்துட்டாரு இப்படி வாங்க அப்படிதானே நம்ம சொல்லுவோம். அவர் நார்மலா ஒரு ரியாக்ஷனும் இல்லை, அப்பா இறந்து போனாரு அப்படி எந்த விஷயமுமே காணிக்காம அவர் மகாத்மாக்களை உபசரிப்பாரு. அவங்களுக்கு அந்த போஜனம் எல்லாம் மனைவி கொடுப்பாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு மகாத்மாக்கள் சொல்லுவாங்க, எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு, போஜனம் ரொம்ப சுவையா இருக்கு, யார் செஞ்சாங்க இந்த போஜனம்? அப்போ வந்து மனைவி தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே இவர் சொல்வாரு, ராஜா ரகு சொல்வாரு, நான் உங்களுக்கு வந்து குருதட்சிணை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. குருதட்சிணை கொடுக்கணும்னு சொல்லிட்டு குருதட்சிணை கொடுப்பாரு. அப்புறம் வந்து ஒன்று கேட்பாரு, எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கு, என்னன்னா என்னுடைய மனைவி வந்து உங்களுடைய ஆசிரமத்துல வந்து உங்களுக்கெல்லாம் சேவை செய்யணும், அதுக்கு ஒரு வாய்ப்பு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு. ஐயோ நீ ராஜாவாச்சே, நீ அரண்மனையில இருக்க, உன்னுடைய மனைவி வந்து ராணி, எப்படி வந்து நான் வந்து அனுமதிக்க முடியும் ராணியை வந்து எங்களுக்கெல்லாம் சேவை செய்யறதுக்கு? இல்லை இல்லை, எனக்கு அது ரொம்ப மனசுல நான் ஆத்மார்த்தமா தான் கேட்கிறேன். உடனே மனைவியும் சொல்லுவாங்க, எனக்கும் ரொம்ப விருப்பம் சேவை செய்யறது. அப்ப இவங்க ரொம்ப விருப்பத்தோட கேட்கறதுனால இவங்களுடைய மனசு புரியும் சந்த் மகாத்மாக்களுக்கு. உடனே அவர் வந்து சரின்னு சம்மதம் கொடுப்பாரு. சம்மதம் கொடுத்த உடனே மனைவி வந்து போயிடுவாங்க. மனைவி வந்து அங்க அவங்க கூடயே போயிடுவாங்க. மனைவி போற நேரத்துல இவர் என்ன பண்ணுவாரு, அப்பாவை பூட்டி வச்சிருக்காருல, அப்பா இறந்துட்டாரு, அப்ப அந்த கர்மம் எல்லாம் செய்யணும் அல்ல, அப்படியே விட முடியாது. அப்ப அங்க போயிட்டு இவர் அந்த கர்மம் எல்லாம் முடிச்சிடுவார்.
கர்மம் எல்லாம் முடிச்சுட்டு இருக்காரு. மனைவி எங்க இருக்காங்க? அங்க இருக்காங்க, ஆசிரமத்துல இருக்காங்க. அப்போ சரின்னு இவர் என்ன பண்ணுவாரு, வேணும்ட்டே அந்த ஆசிரமம் வழியா போவார். ஏன்னா அந்த ஆசிரமம் வழியா போனாதான் சந்த் மகாத்மாக்களை பார்க்க முடியும். அப்போ அங்க போயிட்டு மகாத்மாக்களை வந்து கூப்பிடுவாரு, எங்க அரண்மனைக்கு வாங்க, போஜனம் அருந்திட்டு போங்க, அரண்மனைக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுவார். சரி, இவரை ரொம்ப வற்புறுத்துறாரே சொல்லிட்டு அவரும் வந்து வருவாரு. இவரே போஜனம் அரேஞ்ச் பண்ணி எல்லாம் தயாரிச்சு இவர் கொடுப்பாங்க. அப்போ அது சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த மகாத்மா சொல்றாரு, எனக்கு ஒரு குருதட்சணை வேணும். கேளுங்க சாது மகாராஜ், என்ன வேணும் உங்களுக்கு குருதட்சணை அப்படின்னு. உன்னுடைய ரெண்டு கண்ணையும் நீ எனக்கு கொடு. ஏன்னா இந்த ரெண்டு கண்ணு இருக்கிறதுனால தானே நீ அடிக்கடி வந்து என்னை பாக்குற, என்னை அப்பப்ப கூப்பிடுற, வாங்க வாங்கன்னு நீ கூப்பிடுறல, அந்த ரெண்டு கண்ணால நீ பாக்குறதுனால தானே நீ என்னை கூப்பிடுற, அதனால உன்னுடைய ரெண்டு கண்ணையும் எனக்கு கொடு. அடுத்த செகண்ட் இவர் என்ன பண்ணுவாருன்னா நேரா போவாரு ரூம்குள்ள. ரூம்குள்ள போய் கத்தி எடுத்து கண்ணாடி முன்னால நிற்பார். கண்ணாடி முன்னால நின்றுட்டு அப்படியே அந்த கத்தி எடுத்துட்டு அந்த கண்ணை வந்து கீறத்துக்கு போவார். உண்மையா, அதாவது கீறத்துக்கு போற டைம்ல ஒரு கை பிடிக்கும். எவன் அவன் சந்த் மகாத்மாக்களுக்கு சேவை செய்யாம என்னை தடுக்கிறது எவன் அவன் அப்படின்னு இவர் கேட்பார். ஏன்னா இவர் அப்படியே கண்ணை மூடிட்டு தானே இவர் செய்யறாரு, இவர் பார்க்கல யாருன்னு. அங்க சாட்சாத் நாராயணனே வந்திருக்காரு. நாராயணனே வந்து அந்த கையை பிடிக்கிறாரு. அப்ப இவர் கேட்கிறாரு எவன் அவன் கேட்ட உடனே அவர் பார்க்கும்போது தான் தெரியுது சாட்சாத் நாராயணன். ஐயோ, எனக்கு அவ்வளவு பக்தி ஒன்றும் இல்லையே, நீங்களே இங்க வர்றதுக்கு எனக்கு என்ன பக்தி இருக்கு அப்படி. அப்ப நாராயணன் சொல்வாரு, மகனே உன்னுடைய பக்தி பார்த்து நான் பக்தி பரவசம் ஆயிட்டேன், அதனாலதான் நான் வந்து பிரசன்னம் ஆயிட்டேன், அவ்வளோ பக்தி. இப்போ இது வந்து வெறும் கதையே இல்லை, நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையில நம்ம கிட்ட வந்து வந்து கேட்கிறாங்க, ஒரு சந்த் மகாத்மா வந்து கேட்கிறாங்க, நம்ம பண்ணுவோமா? ஒரு ஆப்ரேஷன்னா பயப்படுவோம், டாக்டர் கிட்ட போறதுக்கு பயப்படுவோம். கண்ணை நம்ம வந்து இந்த கத்தியால நம்ம பண்ணுவோமா? அப்ப என்ன பக்தி இருந்திருக்கணும் அந்த காலத்துல வந்து அப்பேற்பட்ட பக்தர்கள் இருந்தாங்க. அதனாலதான் வந்து இதுல இருந்து நம்மளுக்கு என்ன புரியுது, சந்த் மகாத்மாக்களுக்கு சேவை செய்யறது அவ்வளவு புனிதமான பவித்திரமான ஒரு விஷயம். சந்த் மகாத்மாக்கள் கிடைக்கிறதே நம்மளுக்கு வந்து நம்ம என்னமோ நம்ம வாழ்க்கையில பாக்கியம் பண்ணியிருக்கோம். அதனாலதான் அவங்க வந்து சாதாரணமா இருப்பாங்க, நம்ம கிட்ட பேசுவாங்க, நம்ம கிட்ட சிரிப்பாங்க. ஆனா அவங்களுடைய சக்தி, அந்த வஸ்திரம் நெருப்பு, குருமகாராஜ் கொடுக்குற அந்த வஸ்திரம் வந்து நெருப்பு, அவ்வளோ சக்தி இருக்கு அவங்களுக்கு. அப்ப அந்த சந்த் மகாத்மாக்களுக்கு நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம சேவை செய்ய முடியுமோ, சந்த் மகாத்மாக்களுக்கு சேவை செய்யறது குரு மகாராஜ்க்கு சேவை செய்யற மாதிரி. இது இல்லாம நம்ம குரு மகாராஜ் கிட்ட நெருங்க முடியாது. சந்த் மகாத்மாக்கள் கிட்ட போகாம நம்ம குரு மகாராஜ் கிட்ட போகவே முடியாது. அதனால நம்ம இந்த வாழ்க்கையில இன்னைக்கு இந்த நல்ல நாள்ல ஒரு சங்கல்பம் எடுப்போம். எந்த அளவுக்கு நம்ம பக்தி, நம்ம உடம்புல மனசுல இருக்கிற அழுக்குகள் எல்லாம் போனோம்னா சேவை பண்ணணும். சேவை எதுக்கு பண்றோம்? சேவையில நிறைய விஷயம் இருக்கு. நம்ம உடம்புல எவ்வளவு அழுக்குகள்லாம் எவ்வளவு பீடைகள் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது, எவ்வளோ நோய்கள் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது, நம்ம மனசுல எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கு எவ்வளோ அகங்காரம் இருக்கும், கோபம் இருக்கும், குரோதம் இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. நம்ம நினைப்போம் நம்ம ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும், கிடையாது. அப்போ இதெல்லாம் நம்ம பண்ணும்போது நம்ம அகங்காரம் அதெல்லாம் ஒன்னொன்னா அந்த பிசாசு குணங்கள் போகும். அப்போ அப்படிதான் மகாத்மாஜியும் சொல்லுவார். ஆனால் அது சரியாகணும், உடம்புல இருக்கிற பீடை போகணும் சொல்லிட்டு நம்ம பண்ணக்கூடாது, ஒரு பலன் கிடைக்கணும்னு நம்ம பண்ணக்கூடாது. ஆனால் ஆத்மார்த்தமா நம்ம மனசுல வந்து நம்ம அதை வச்சுட்டு நம்ம சேவை செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையை வந்து தன்யமாக்கிட்டே போவோம். அதனால எந்த அளவுக்கு நம்ம வந்து சந்த் மகாத்மாக்களுக்கு சேவை செய்ய முடியுமோ, குரு ஆகிய பிரகாரம் வாழ முடியுமோ, வாழறதுக்கு முயற்சி பண்ணணும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு இந்த சத்சங்கத்தை முடித்துக் கொள்கிறேன். பிரேம் சே போலியே ஸ்ரீ சத்குருதேவ் மகாராஜ் கி ஜெய், ஆனந்த் கந்த் பகவான் கி ஜெய், சாட்சி தர்பார்.
மீண்டும் ஒரு நல்ல சிந்தனையுடன் சந்திப்போம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.